சிவாய நம. சிவாய நம. சிவாய நம. சிவாய நமயா. சிவாய நம.
சிவாய நம. இன்னைக்கு மார்ச் 28 Friday 2025. இப்போ நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சோளிங்கர் மலை ஸ்ரீ யோக நரசிம்மர் குடியிருக்கும் கிரிவல பாதையில இருக்கிறோம். இந்த கிரிவல பாதையில பார்த்தீங்கன்னா சிவபெருமான் இருக்காரு. ரொம்ப பழமையான சுவாமி சுயம்புநாதர் சுவாமி வந்து. ஐயா சிவாய நம.
சிவாய நம.
உங்க பேரு, சுவாமி பத்தி சொல்லுங்க சிவா.
பேர் ஜெகநாதன் ஐயா. சுவாமி வந்து பார்த்தீங்கன்னா லட்சுமி நரசிம்ம சுவாமி கிரிவல பாதையில் வந்து யோக நரசிம்ம லட்சுமி நரசிம்ம சுவாமி கிரிவல பாதையில் சுவாமி வந்து பல வருஷமா இருக்காரு. நான் ஒரு 10 வருஷமா பூஜை பண்ணிருக்கேன். அதுக்காக இப்போ அதுக்கு முன்னாடி வந்து பெரியவங்க வந்து பூஜை பண்ணியிருக்காங்க. காலப்போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா சிதைஞ்சு போய் நம்ம கோபுரம்லாம் சிதைஞ்சு போய் சுவாமி வந்து வெட்ட வெளியில இருக்காரு. அவருக்கு வந்து கருங்கல் பாறையில் ஒரு கோவில் அமைக்கணும்.
சரி சிவா.
பக்தர் கோடிங்கெல்லாம் வந்து உதவினா ரொம்ப உதவிகரமாக இருக்கும்.
சிவாய நம. ஐயா சொல்லி பாருங்க, கேட்டுப்பீங்க. ஒரு காலத்துல சுவாமிக்கு ஒரு மிகப்பெரிய கருங்கல்ல ஒரு சிவாலயம் இருந்திருக்கு. நாள் போக்குல அந்த சிவாலயம் வந்து செதஞ்சு போயிடுச்சு. இப்போ மறுபடியும் அந்த சிவாலயத்தை எழுப்ப ஸ்ரீ பாம்பாட்டி சித்தர் பக்தர்கள் ஒரு முயற்சி எடுத்திருக்கோம். அப்படி உதவி பண்ண விருப்பப்படுற ஆசைப்படுறோம். அதுவும் இல்லாமல் அந்த சிவாலயம் வந்து பழமையான அந்த கருங்கல்ல எழுப்ப ஒரு முயற்சி எடுத்திருக்கோம். அப்படி சாமிக்கு கருங்கல்ல ஆலயம் எழுப்ப முயற்சி உதவி பண்ண விருப்பப்படுற ஆசைப்படுறவங்க ஸ்ரீ பாம்பாட்டி சித்திர பக்தர்களை கான்டாக்ட் பண்ணுங்க. 9941045123. சிவாய நம.
சிவாய நம.
ஒரு சின்ன ரெக்வஸ்ட் சிவா. இப்போ சாமிக்கு ஆவுடையார் நந்தியம்பெருமான் வச்சு பாலாயனம் பண்ணி சாமிக்கு ஃபர்ஸ்ட் ஒரு மேல்கூரை அமைக்கணும். மேல்கூரை அமைச்சிட்டு அதுக்கப்புறம் சாமிக்கு கருங்கல்ல இங்க ஒரு சிவாலயம் அமைக்கணும் சிவா. சுயம்புநாதர் கொஞ்சம் சாமி கிட்ட காட்டுங்க சிவா.
சிவாய நம.
சிவாய நம்மையா.
சிவாய நம. சிவாய நம.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தானாய் போற்றி.
சிவாய நம. தில்லையம்பலம் சிவ சிதம்பரம் கச்சி ஏகம்பலம் திருச்சிற்றம்பலம். சோளிங்கர் மலை அடிவார பாதையில் சோளிங்கர் கிரிவல பாதை இதுதான். பார்த்தீங்கன்னா சோளிங்கர் மலையை சுற்றி வரத்துக்கு கிரிவல பாதை இந்த பாதை தான். இந்த பாதையோட அடிவாரத்தில் பார்த்தீங்கன்னா சாமி வந்து திருமேனி வந்து ஆலயம் இல்லாமல் வாடிக்கொண்டிருக்கிறது. சாமிக்கு ஆலயம் எழுப்ப அடியார் பெருமக்கள் அனைவரும் முன்வர வேண்டும் என்று எம்பெருமான் பாதத்தில் விண்ணப்பம் வைக்கின்றேன். ஹரஹர நம பார்வதி பதாயே, ஹரஹர மகாதேவா, சிவாய நம.